ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அத்தியாயம் மூன்று பார்ப்போம். எகிப்தில் இருந்து ஒரு மந்திரவாதி. இது ஒரு தனித்துவமான உண்மை மற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த விசித்திரமான தேடலில் நான் என் அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்ய தொடங்கும் முன் பர்சூன் என்னை தேடி வருகிறது. பம்பாயின் காட்சி இடங்களை ஆராயும் சுற்றுலா பாக்கியத்தை கூட நான் எடுத்துக்கொள்ளவில்லை. நகரத்தை பற்றி எனக்கு தெரிந்த அனைத்தையும் ஒரு அஞ்சல் அட்டையில் வசதியாக எழுதலாம். எனது பெட்டிகள் கூட ஒழுங்காக அடுக்கவில்லை. எனது மெயினான வேலை என்னவென்றால் என்னை சுற்றி இருக்கும் இடங்களில் பழக வேண்டியதுதான். இது ஹோட்டல் மெஜஸ்டிக். அதாவது இந்த ஹோட்டல் ரொம்ப நன்றாக இருக்கும் என்று கப்பலில் பயணித்த ஒருவர் சொன்னதை வைத்து இந்த ஹோட்டலுக்கு வந்தேன். இந்த செயல்பாட்டின் மூலம்தான் நான் ஒரு திடுக்கிடும் கண்டுபிடிப்பை செய்தேன். ஏனென்றால் ஹோட்டலில் சக விருந்தினராக தங்கியிருந்த நான் மந்திரவாதியின் நட்பு கிடைக்கப் பெற்றேன். விசித்திரமான மந்திரங்களை நெசவு செய்பவரை காண்கிறேன். சுருக்கமாக சதியில் ஒரு அதிசய வேலையாள். ஏமாற்றமடைந்த பார்வையாளர்களை திகைக்க வைப்பதன் மூலம் தங்களின் சொந்த மற்றும் திரையரங்குகளில் செல்வத்தை சம்பாதித்துக் கொள்ளும் வித்தைக்காரர்களில் அவரும் ஒருவர் என்பது ஐயமில்லை. ரீஜென்ட் ஸ்ட்ரீட்டை காட்டிலும் குறைவான புத்திசாலித்தனமான சூழலில் மாஸ்கலின் மற்றும் தேவண்ட் ஆகியோரின் சாதனைகளை பின்பற்ற முயற்சிக்கும் சில புத்திசாலித்தனமான நபர் அல்ல. இல்லை, இந்த மனிதர் இடைக்கால மந்திரவாதிகளின் வரிசையைச் சேர்ந்தவர். அவர் மர்மமான மனிதர்களுடன் தினசரி வர்த்தகத்தில் ஈடுபடுகிறார். சாதாரண மனித கண்களுக்கு புலப்படாதவர். ஆனால் அவரது கண்களுக்கு போதுமானதாக இருந்தது. குறைந்தபட்சம் அவர் உருவாக்கிய விசித்திரமான நற்பெயர் இதுவாகும். ஓட்டலில் வேலை செய்பவர்கள் அவரை பயத்துடன் பார்க்கிறார்கள். அவர் கடந்து செல்லும் போதெல்லாம் மற்ற விருந்தினர்கள் உள்ளுணர்வாக உரையாடலை முறித்துக் கொள்கிறார்கள் மற்றும் அவர்களின் கண்கள் ஒரு குழப்பமான கேள்விக்குறி தோற்றம் வரும். அவர் அவர்களிடம் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை மற்றும் பொதுவாக தனியாகவே அவர் சாப்பிடுகிறார்.
அவர் ஐரோப்பிய அல்லது இந்திய நாட்டினை சேர்ந்தவர் இல்லை என்பது அவரை பார்த்தவுடன் தெரிகிறது. அதிக ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. அவர் நைல் நதி நாட்டை சேர்ந்த பயணி. இவர்தான் எகிப்திலிருந்து ஒரு மந்திரவாதி. மாமோட் பெயின் அவர் பெயர். தோற்றத்தை அவருக்கு கிடைத்த கெட்ட சக்திகளுடன் சமரசம் செய்வது எனக்கு எளிதானது அல்ல. நான் தேடும் கடுமையான பார்வை மற்றும் மெலிந்த உடலமைப்பிற்கு பதிலாக நான் ஒரு நல்ல தோற்றமளிக்கும் புன்னகை முகத்தையும் பாரிய தோள்களுடன் நன்கு கட்டப்பட்ட உடம்பும் உருவத்தையும் ஒரு செயலில் உள்ள மனிதனின் விரைவான நடைப்பயணத்தையும் கவனிக்கிறேன். வெள்ளை அங்கி அல்லது பெரிய மேலங்கிக்கு பதிலாக அவர் நன்கு பொருத்தப்பட்ட நவீன ஆடைகளை அணிந்துள்ளார். அவர் ஒரு அழகான பிரெஞ்சுக்காரர் போல இருக்கிறார். பாரிஸில் ஒரு ரெஸ்டாரண்டில் பார்க்கும் ஒரு பிரெஞ்சுக்காரர் போலே தோற்றமளிக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா புப்போட்டு.